ஒன்றுமே முடியல.
என்னப்பா காலங்காத்தாலே இப்படி வேலை பார்க்காம உட்காந்துருக்க?
என்னன்னே தெரிலண்ணே, உடம்புலாம் வலிக்கிற மாதிரியே இருக்கு, வேலை பார்க்கவே தோண மாட்டேங்குது.
என்னப்பா காலங்காத்தாலே இப்படி சொல்ற?
என்னன்னே பண்ணுறதுன்னே, முப்பது வயசாகிட்டா எல்லா நோயும் வந்துடும் போல்.
பிரச்சனை நம்ம உடம்புல இல்லைப்பா, நம்ம எண்ணத்துல தான் இருக்கு. நல்லா இருந்தா தானே உடம்பு நல்லா இருக்கும்.
அது என்னமோ உண்மைதானே.
அது மட்டும் இல்லாமல் காலையில் காஃபி குடிக்கிறத விட்டுப்புட்டு முதல் நாள் நைட்டு சாப்பாடில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த க- அந்த நீராகாரத்தில் மோரை கலந்து குடித்தோம்னா உடம்பு எப்படி இருக்கும் தெரியுமா?
அப்படியாண்ணே சொல்கிறீங்க?
அட ஆமாப்பா, அந்த காலத்தில் இதை குடிச்சிட்டு போய் தான் வயக்காட்டில் அவ்வளோ வேலை பார்த்தாங்க.
அண்ணே, நாளையிலேருந்து நான் குடிக்கிறேன்னே.
இதெல்லாம் நம்ம சொன்னால் யாருப்பா கேட்குறா? வெளிநாட்டுக்காரன் கெமிக்கலை நல்லா தூக்கலாக போட்டு பாட்டிலில் போட்டு விற்பாங்க, அன்னைக்கு குடிப்பாங்க எல்லாரும்.
ஆமாண்ணே, சரி வரேண்ணே.